அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய சகோதரர்களே, நண்பர்களே, அல்லாஹ்வுடைய கிருபையோடு இன்றோடு பத்து நாட்கள் நோன்பு முடிந்தாகிவிட்டது. இன்று மாலையோடு பத்து நாட்கள் முடிவு பெற்றுவிடும். இன்ஷா அல்லாஹ் அடுத்து வரக்கூடிய பத்து தினங்கள் மகஃபிரத்துடைய பத்து. முதல் பத்து தினங்கள் ரஹ்மத்துடைய பத்து, அடுத்து பாவ மன்னிப்பினுடைய பத்து. இந்த பத்து தினங்களில் அல் அல்லாஹ்விடம் அதிகம் அதிகம் பாவ மன்னிப்பு தேடிக்கொள்வோம். அல்லாஹுடைய அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடிக்கொள்வதன் மூலம் நம்முடைய வாழ்க்கை மேம்படும், நம்முடைய பிரச்சனைகள் நீங்கும், நம்முடைய கடன் தொல்லைகள் நீங்கும் என்பதை உங்களுக்கு ஞாபகப்படுத்திக் கொள்கின்றேன். இன்றைக்கு இன்ஷா அல்லாஹ் இரவில் ஓதப்படவிருக்கின்ற ஒரு திருவசனம், வைதா புஷ்ஷிர் அஹதுஹும் பில் உன்சா, அவர்களில் ஒருவருக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கிறது என்று சுப செய்தி சொல்லப்பட்டால், நற்செய்தி சொல்லப்பட்டால். அன்றைக்கு இருந்த அரபியர்கள்ட்ட வந்து உங்களுக்கு உங்கள் மனைவிக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு, உங்கள் மகளுக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு, உங்கள் மருமகளுக்கு குழந்தை பிறந்திருக்கு, இப்போ பெண் குழந்தை பிறந்திருக்கு அப்படிங்கிற ஒரு நற்செய்தி சொல்லப்பட்டால், பெண் குழந்தை பிறந்துள்ளது என்ற நற்செய்தி சொல்லப்பட்டால், லல்ல வஜுஹு முஸ்வத்தம் வஹுவ கலீம், அவனுடைய முகம் கருமை படிந்ததாக ஆகிவிடும். அவனுடைய முகம் கருப்பாயிருமா. வஹுவ கலீம், அப்படியே வருத்தமாயிருவானா, அப்படி உள்ளத்துல ரொம்ப வருத்தமாயிருவான். இது வந்து அன்றைக்கு இருந்த அரபியர்களுடைய நிலைமை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவதற்கு முன்பு இருந்த அந்த அரபு மக்களுடைய நிலைமை, அவங்கள யார்கிட்டயா ஒருத்தர்ட்ட போய் உங்களுக்கு பொம்பளை பிள்ளை பிறந்திருக்குன்னு சொல்லி சொன்னாவே வந்து அது அவங்களால ஏற்றுக்க முடியாது. அப்படியே முகம்னா கருப்பாயிருமா. முகம் கருப்பாயிரும்னா என்ன அர்த்தம்? அதாவது வந்து ரொம்ப ஒரு ரொம்ப வருத்தமாயிருவாங்க, ரொம்ப அது ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னு கேட்டால் பெண் குழந்தையை வந்து அவங்க வந்து அன்னைக்கு அவ்வளவு பாரதூரமாக கருதுனாங்க. எந்த அளவுக்குன்னு கேட்டால் ஆடு மாடை விற்கிற மாதிரி பெண்களை விற்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு வரலாற்றுல குறிக்கப்பட்டிருக்கு. ஆனா அல்லாஹ் என்ன சொல்றாங்க? நற்செய்தின்னு சொல்றாங்க. பெண் குழந்தையை பத்தி நற்செய்தின்னு சொல்றான் அல்லாஹ். நபிசல்லா சொல்லுவாங்க, ஹதீஸ் சொல்லும்போது என்ன சொல்லுவாங்க? முதல் பெண் குழந்தை பிறந்து பிறப்பது பரக்கத் அப்படிம்பாங்க. நிறைய பேர் பெண் குழந்தையை பாரமா கருதுறோம். ஆனா பெண் குழந்தை பரக்கத்துல ரசூலுல்லாஹி சொல்லியிருக்காங்க. இன்னொரு ஹதீஸ்ல ரசூலுல்லாஹி சொல்லுவாங்கல்ல, அதாவது வந்து யாருக்கு ரெண்டு பெண் பிள்ளைகள் இருந்து அந்த பெண் பிள்ளைக்கு நல்ல விதமாக வளர்த்து ஆளாக்கி ஒழுக்கம் கற்பித்து திருமணம் முடித்து கொடுத்தாரோ அவருக்கு அவரை பத்தி ரசூலுல்லாஹி சொல்லுவாங்க, நானும் அவரும் இப்படி இருப்போம் அப்படின்னு ரெண்டு விரலை கையை காமிச்சு சொல்லுவாங்க. சொர்க்கத்துல வந்து நானும் அவரும் இப்படி இருப்போம். எப்படி இந்த ரெண்டு விரலும் பக்கத்துல பக்கத்துல இருக்கோ அது மாதிரி நானும் அவரும் பக்கத்துல பக்கத்துல இருப்போம் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப பெண் குழந்தைகளுக்கு எவ்வளவு மதிப்பு கொடுத்திருக்கிறது மார்க்கம். அதற்கு முன்னாடி இருந்த காலம் எப்படி? பெண் குழந்தைகளை உயிரோடு புதைக்கப்பட்டு வந்த அந்த காலம். ஏன்னு சொன்னா பெண் குழந்தை பிறந்துச்சுன்னு சொன்னா அந்த பெண்ணை வந்து இன்னொருத்தனுக்கு போய் கட்டி கொடுக்கணும். அதை வந்து அதுக்கு வந்து என்ன செஞ்சிடலாம், உயிரோடு புதைச்சிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி வந்து என்ன செய்வாங்க, அந்த காலத்துல போர்கள் நடந்துச்சுன்னா பெண்களை சிறை கைதிகளாக பிடிச்சிட்டு போயிடுவாங்க. அது எதுக்கு பெண் குழந்தைய நம்ம எதுக்கு வச்சுக்கிட்டு இருக்கணும், உயிர் பிறந்த உடனே என்ன செஞ்சிடலாம், உயிரோடு புதைச்சிடலாமே. இது அந்த காலத்துல மட்டும் இல்லை, இப்போ இது தமிழ்நாடு, இந்தியா போன்ற இந்த நம்ம பகுதிகளில் வந்து ஒரு நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் கள்ளிப்பால் கொடுத்து கொண்டாங்க அப்படின்னு நம்மலாம் கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ எங்கேயும் இருக்குதா என்னன்னு தெரியல, நல்லா காப்பாற்றணும். அது எவ்வளவு தூரம் வந்து பெண்களை வந்து ஒரு சுமையாக கருதி வந்த ஒரு காலம். பெண்களுக்கு ஆன்மா இருக்கிறதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு விவாதம்லாம் நடந்த ஒரு காலம் இருக்கிறது. ஏன்னா அதான் அந்த பழைய வரலாற்று காலங்களை எடுத்து பார்த்தா அப்படிலாம் இருக்குது. அவ்வளவு தூரம் மோசமாக நடத்தப்பட்ட வந்த பெண்கள். ஆனால் பெண்களுக்கு உரிய மதிப்பை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்தார்கள். இதே சொல்லும்போது ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, எனக்கு உங்களுடைய உலகத்தில் மூன்று பொருட்கள் எங்களுக்கு எனக்கு பிடிக்கும் அப்படிங்க. மூன்று மூன்று விஷயங்கள் எனக்கு பிடிக்கும். அந்த மூன்று விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி சொல்லும் போது ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, ஒன்று நறுமணம், இன்னொன்று பெண்கள் எனக்கு பிடிக்கும் அப்படிம்பாங்க. பெண்கள் எனக்கு பிடிக்கும்டா என்ன அர்த்தம்? பெண்களை வந்து உண்மையிலே மதிச்சாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே மாதிரி வந்து தொழுகையில் கண்குளிர்ச்சி எனக்கு ஆக்கப்பட்டுள்ளது. இந்த மூன்று விஷயங்கள், நறுமணம், பெண்கள், தொழுகை, தொழுகையில் கண்குளிர்ச்சி எனக்கு ஆக்கப்பட்டுள்ளது, இந்த மூணும் எனக்கு பிடித்தமானவை அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. பெண்களை பத்தி அவ்வளவு உயர்வா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. ஒரு தடவை வந்து சஹாபாக்கள் குழுமி இருந்த ஒரு அவையில ஒரு சஹாபி ஆஹ் அவர் அறியாமை காலத்துல தான் நடந்துகிட்ட ஒரு விதத்தை பத்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்துரைக்கிறார். ரசூலுல்லாஹ்ட்ட சொல்றார், யார சொல்லலாம், எனக்கு வந்து ஒரு பெண் குழந்தை இருந்துச்சு இருந்தா அந்த பெண் குழந்தை வந்து அதாவது வந்து பிறந்த உடனே அந்த பெண் குழந்தையை நான் புதைக்கலை. ஆனால் வந்து என்ன செய்வாங்கன்னா அந்த காலத்தில் ஒன்று பிறந்த உடனே புதைச்சிருவாங்க. எந்த அளவுக்குண்டா எவன் எவ்வளோ கொடூரமாக இருந்திருக்காங்கன்னு சொன்னால், ஒரு பெண்மணிக்கு அந்த பிரசவ நேரத்தில் பிரசவ வலி எடுத்து அவ அந்த துடிச்சுக்கிட்டு இருப்பாள்ல, அவளுக்கு பக்கத்துலேயே ஒரு குழியை தோண்டி வச்சுக்குவாங்களாம். ஏன்டா பிறந்தது பெண் குழந்தை இருந்தால் அப்படியே பச்சை பிள்ளைய அப்படியே போட்டு புதைச்சிடுறது. அவ்வளவு மோசமாக நடந்திருக்காங்க. அந்த சஹாபி சொல்றாரு, யார சொல் தாரமில் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கு, யார சொல்லலாம், எனக்கு ஒரு ஒரு பெண் குழந்தை பிறந்துச்சு. அந்த பெண் குழந்தை நல்லா ஓரளவுக்கு வளர்ந்து அதை ஒரு நல்லா நடக்கிற பருவத்தை அடைஞ்சிருச்சு, நல்லா பேசக்கூடிய பருவத்தை நடக்கிற பருவத்தை அடைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் அந்த பெண் குழந்தையை நான் அப்படியே கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போனேன். கூட்டிகிட்டு போய் ஒரு இடத்துல நிப்பா அந்த அந்த பொம்பளை பிள்ளையை நிப்பாட்டி என்ன செஞ்சேன், இது ஒரு குழியை வெட்டினேன். குழியை வெட்டி இந்த பொம்பளை பிள்ளையை அதுக்குள்ளே அப்படியே உயிரோடு அப்படியே இறக்குனேன். இறக்குனோடனே இது இறக்கி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மண்ணை தள்ள ஆரம்பித்தேன். அந்த சஹாபி சொல்கிறார், கொஞ்சம் கொஞ்சமாக மண்ணை தள்ள ஆரம்பித்தேன். கடைசி வரைக்கும் அந்த புள்ள ஐயோ அத்தா ஐயோ அத்தான்னு சொல்லி சொல்லிகிட்டே இருந்துச்சு. அது என்னுடைய காதுகளில் கேட்க கேட்கவே அப்படியே மண்ணை தோண்டி இப்படியே மூடிட்டு வந்துட்டேன் யார சொல்லா அப்படின்னு சொல்லி சொன்னப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய கண்களிலிருந்து கண் அதை கேட்டு அப்படியே கண்ணீர் தாரை தாரையாக வடிய ஆரம்பித்து விட்டது. அப்போ சஹாபாக்கள் சொன்னாங்க, ரசூல்லாவை அள வச்சுட்டீங்களே, தேவையில்லாம இந்த விஷயத்தை சொல்லி ரசூல்லா அள வச்சுட்டீங்களே அப்படின்னு சொல்லி சொன்னப்ப பரவாயில்ல விடுங்க அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு சொல்லிட்டு சொன்னாங்க, நீங்கள் இஸ்லாத்திற்கு வந்த பின்பு நீங்கள் ஏற்கனவே செய்த அனைத்து பாவங்களும் அழிந்து விட்டது.
அப்படிங்கிற கருத்துப்பட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. ஆக பெண்களுக்கு இவ்வளவு உயர்வான இடத்தை கொடுத்து வைத்திருந்தது இஸ்லாம். அப்ப இஸ்லாத்துக்கு முன்னாடி பெண்கள் அவ்வளவு சித்திரவதைப்படுத்தப்பட்டு வந்தார்கள். பெண்களுக்கு ஆன்மா இல்லையே, ஆன்மா இருக்கிறதா இல்லையா அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம், பெண்களுக்கு சொத்தில் பங்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம். ஆனால் இஸ்லாம் என்ன சொல்லுது? பெண்களுக்கும் சொத்தில் பங்கு கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லுது. பெண்களை எந்த விதத்திலும் பெண்களை கண்டிப்பதா இருந்தால் கூட, மனைவியை கண்டிப்பதா இருந்தால் கூட பலர் முன்னிலையில் வைத்து கண்டிக்க கூடாது அப்படின்னு சொல்லி இஸ்லாமிய மார்க்கம் சொல்லுது. மனைவியை அடிப்பதா இருந்தால் கூட அடிமையை போன்று விலங்கினங்களை போன்று அடிக்கக்கூடாது என்று இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகின்றது. பெண்களுக்கு எல்லா விதத்திலும் சலுகை தர வேண்டும், பெண்களை எல்லா விதத்திலும் அவர்களை போற்றி பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா கேட்டதின்படி சொன்னதின்படி நடக்கக்கூடிய தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.